வணக்கம். இன்று சனிக்கிழமை கண்ணனை பாடி அண்ணலின் அருளை பெறுவோம். கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா. மாபாரதத்தின் கண்ணா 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 கண்ணா. மாபாரதத்தின் கண்ணா மாய கலையில் மன்னா, மாபாரதத்தின் கண்ணா மாய கலையில் மன்னா, மாதவா கார்மேகவண்ணா மதுசூதனா, மாதவா கார்மேகவண்ணா மதுசூதனா, கோபியர் கொஞ்சம் ரமணா. தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தந்தவன் நீயே முகுந்தா ஸ்ரீ வைகுந்தா, தந்தவன் நீயே முகுந்தா ஸ்ரீ வைகுந்தா. கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா ரமணா ரமணா. நன்றி, வணக்கம்.